திருப்பூரில் சர்வதேச அளவிலான நூலிழை யார்னெக்ஸ், டெக்ஸ் இந்தியா மற்றும் டைகெம் ப்ராசஸ் ஆகிய மூன்று கண்காட்சிகள் இன்று துவங்கியது. இந்த கண்காட்சிகள் tiruppur பழங்கரையில் உள்ள இந்திய பின்னலாடை கண்காட்சி வளாகத்தில் நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியை இந்தியா நீட் ஃபேர் அசோசியேஷன் தலைவர் சக்திவேல் திறந்து வைத்தார். இந்த நூல் இழை கண்காட்சி இன்று தொடங்கி வருகின்ற பதினான்காம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறும். Belgium, Canada, Egypt, China, Hong Kong, Netherlands உள்ளிட்ட வெளிநாடுகளைச் சேர்ந்த நூல் இழை தயாரிப்பாளர்கள் மற்றும் இந்தியாவில் உள்ள நிறுவனங்கள் என நூற்று தொன்னூற்று மூன்று நூல் இழை தயாரிப்பு நிறுவனங்கள் தங்களது தயாரிப்புகளை காட்சிப்படுத்தியுள்ளனர். இந்த கண்காட்சியில் புதுமையான நூல், துணி ரகங்கள், டைஸ்கள், ஆசிட், ஆடை அலங்கார பொருட்கள், இயற்கை ரகங்களான பருத்தி, பட்டு, கம்பளி ரகங்களும், செயற்கை நூல் இழைகள், பிளெண்ட் பாலியஸ்டர், ஆடை உற்பத்தி சார்ந்த ஜாப் ஒர்க் நிறுவனங்களும், பட்டன், ஜிப், லேஸ் உட்பட அனைத்து ஆடை தயாரிப்பு உபரி பொருட்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த கண்காட்சி tiruppur பின்னலாடை தயாரிப்பாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்களின் வளர்ச்சிக்கு பயனுள்ளதாக அமைந்துள்ளது. முப்பத்தி இரண்டாவது முறையாக நடைபெறும் இந்த கண்காட்சி பின்னலாடை தொழில் துறையின் முன்னேற்றத்திற்கு உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது.